ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிவராத்திரி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதி வேலை முடிஞ்ச கிருஷ்ணா
கால் வலிக்குது ஐயா.
வா, ஐயா வருவார். ஐயா இனிமே தான் வருவார்.
கோசு இன்னைக்கு அமைஞ்சு அமையலாட்டினா அப்போ கும்பாசத்துக்கு அமைஞ்சிருவீங்க.
கும்பாபிஷேகத்துக்கு இருக்கு. அப்ப எப்படி நீங்க அப்படியே ஓடுறீங்க நான் பாக்குறேன்.
வேற பிளான்லாம் இருக்கு.
அம்பிட்டு பேரும் என்னென்ன கலந்துருக்கு?
அதெல்லாம் சொல்லணுமா?
போமாக்கா.
ம் எல்லாம் சொல்லுக்கா, சொல்லுக்கா.
அக்கா அடியில பயறு
கொண்டக்கடலை, மொச்சப்பயிறு, பச்சை
என் மச்சான் முன்னாடி சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. ஆ ம்
சுண்டக்கல்ல, பாசி பயிறு,
பட்டாணி, சி பாசி பயிறு, தட்டைப்பயிறு,
ஆ
தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு,
அவ்வளோதான். இல்லை
அரிசி
நாலு அரிசி,
அரிசி
பச்சரிசியா?
பச்சரிசி.
பச்சரிசி.
நீ அதையும் சொல்லு.
ஆமா ஆமா, அது மட்டும்
இது பேர் என்ன நம்ம சொல்லுவோம்?
என்ன மகனு?
அம்மா
காளாஞ்சி.
காளாஞ்சி தானே.
ஆமா, அது மட்டும் புடுங்கிட்டாங்கம்மா.
இல்லை,
இப்ப சாணிக்கா சொல்,
ஆமா, அது மட்டும் புடுங்கிட்டாங்கம்மா.
இப்ப சாணிக்கா சொல்லிச்சு பச்சாலா?
பச்சாலை.
பச்சாலை.
பச்சாலன்னு சொல்லிச்சு சாணிக்கா.
ஆமா ஆமா, அது ஒண்ணு.
இது பேர் பச்சாலை.
பச்சாலை
பச்சாலை பறக்கிறது,
அம்மா மாங்காய் ஒண்ணுமா,
இதான் குடுக்குறது எல்லாருக்கும்.
பச்சாலை பறக்கிறது இல்லை.
மாங்காய் ஒண்ணுமா.
இல்ல மாங்காய் எங்க இருக்கு?
ஆமா.
அங்க சின்னதா ஒண்ணு இருக்கு பாருங்க.
ம் இந்தா இருக்கு.
செகனத்தா இங்க வேணாம் அம்மா அப்படின்னு.
இந்தா எட்டுமா.
ஏய் ஏய் புடுங்க.
அம்மா ப்ளீஸ்.
ஏ விடு.
பொங்க வச்சுட்டாங்க, சக்கரை பொங்க.
இந்த நைட்டு நேரத்தில் உன்
ஆமா, இப்பதான் மாங்காய் ஆட்டையை போட்டு முடிச்சோம். ஏன் அந்த பாண்டிமா அதைத்தான் சொன்னியா பாண்டிமா?
பெருசு வேணாம், கிளப்பாரு.
ஆமா பாண்டிமா, அந்த இருக்கு பாண்டிமா.
பாண்டியம்மா தூக்கி விடுமா, ஸ்கூல் தூக்கி விடலாம்.
ரெண்டு பெருசு இருக்குக்கா. இரு இரு இரு, அந்த இருக்கு ஒரு மேல இருக்கு, அந்த மேல.
எங்க எங்கம்மா
அதுலதான் அதுலதான் அப்படிதான் சொல்லி ரெண்டு
எங்கயா?
ஆ ரெண்டு இருக்கு ஒரு அந்த இன்னொன்று இருக்கு, இன்னொன்று இருக்கு.
எங்க வா?
கொண்டா, இன்னொன்று இருக்கு, இன்னொன்று இருக்கு பாரு.
எங்க?
இன்னொன்னு அதுலதான் இருக்கு, அதுலதான் இருக்கு. என்னதான் பண்ற? பூச்சி பூச்சி ஏ பூசாரி வருது,
எனக்கும்
பூசாரி பூசாரி வருது.
கொத்து கொத்தா இருக்குல்ல, கொத்து கொத்தா நாங்களே பஸ் பார்த்தோம், நானே பார்த்தோம்.
அது குட்டி. ஐயோ உருண்டை மாங்காவா? ஐய் அப்படி நகன்றுங்க பூசாரி வர்றாரு. நான் காலையில போதுமனக்கா போன் அடிச்சு எப்பக்கா போறேன் நான் கேட்டேன். அது போதுமனக்காலாம் வரும் அப்படின்ட்டு. அது பார்த்தா இப்ப முடியலன்றுச்சு.
என்ன
போப்பா ஐயா கூட போப்பா.
டவுட்டா இருக்கே நீ சொன்ன மாதிரி. ஆ கும்பிட்டா கும்பிட்டா. அங்க உங்க சாமி கும்பிட்டீங்களா? முனியாண்டி சாமி. அதான் அப்பே சாமி தான் முதையா.
ஏ எவனா கூப்பிட்டுட்டே இருக்க சாணி காக்கா சாணி காக்கா
என்னம்மா வேணா அங்க ஐக்கியமாயிட்டியா?
வாடா.
தனி இரு.
எனக்கு கொடுக்க மனசு திங்கிறது பத்தியா?
அதுதான்
ஏய் விடுங்க தச்சி, நான் இங்கே
என்னம்மா?
சித்த ரீல்ஸ் பண்ணுவான்.
ஏ பாடுறா, நீ பாடுறா, நீ பாடினா நல்லா இருக்கும்டா. ம் என்ன நீ நீ பாடு.
என்ன சார் பாடணுமா?
ஆ
மாப்பிள்ள தெரியாயா?
சரிதா என் மருமே நல்லா பாடுவியா? என்னடா ம் பாட சொல்லுவோமா?
ஆமா,
ஆ
தேனிசை தென்றல், தேனிசை தென்றல் தேவா என்னுடைய
ஏ
அக்னிகுமார்,
பிள்ளை.
முருகன் கோயில் போகும்போது சூப்பரா பண்ணியா சாமி பாட்டு.
ஆமா, என்ன சார்?
அப்புறம் என்ன
முனியாண்டி குமார்,
மாமா கூட ரீல்ஸ் இருக்குறியா சிவானி? ம் சாப்பிட்டுக்கிறியா?
ஆ ரீல்ஸ் எடுமா சார்?
சாப்பிட்டு
என் நம்பி போ.
என்ன அப்ப சிவன் கோயில் போறீங்க இப்ப?
ஆமா சார், சிவகங்கையில போய் சிவபுராணம் பண்ணணும்.
அவனோட ஆள் ஆயிட்டானேடா. சிவபுராணம் பண்ண போறீங்களா இல்ல சாப்பிட போறீங்களா?
சிவபுராணம் பண்றதை நாங்க வழிபட போறோம்.
நிறைய கூட்டம் இருக்கும்ல திருப்புவனம் கோயிலுமே நிறைய கூட்டம் இருக்கும் சிவன் கோயில்ல.
ஆமா, இங்க சிவ சிவன் ஆலயம் அது ரொம்ப ஃபேமஸான சிவன் ஆலயம்.
ம் இங்க
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
போமா சார்? அஞ்சு போவோம் சார்.
கோயிலுக்கு போறானா மாமா, போறியா?
எஸ் சார், அஞ்சு போவோம் சார் சிவன் கோயிலுக்கு.
வீடியோ பண்ணு, வீடியோ பண்ணு.
நாங்க இந்த வருஷம் இங்க தங்கலான்னு பார்த்தோம். இந்த ஃபேமிலியை கூப்பிடுது அங்க சிவன் கோயிலுக்கு.
ஆமா
பிரசாதம் கொடுப்பாங்களாடா? அன்னதானம் போட்டா சொல்லு வர்றே.
ஆமா, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துட்டு சாமி பார்ப்போம்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களோ?
சாப்பிட்டியாத்தா? ஒரு ஒரு பூச்சைக்கும் ஒரு விருந்து.
ஆமா ஆமா, இது கல்லா, இது கல்லா
எவ்வளவு நேரம் பண்ணுவாங்க அபிஷேகம்?
அஞ்சு மணி வர, அஞ்சு மணி வர, காலையில அஞ்சு
இப்போ ஒன்பதரைக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க சார்.
விடிய
மணி.
கல்லா பஞ்சா.
காலைல வர பண்ணிக்கிட்டே இருப்பாங்களோ?
இப்போ ஒன்பதரைக்கு ஆரம்பிச்சு நேரம் ஒரு பூச்சை நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆ வா போவோம்.
மாமா இது கல்லா பஞ்சா எப்படி?
வாங்க போவோம். என்ன மாப்பிள்ள? பஞ்சு
பார்த்தேன்னா கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ தெரியும்.
வாங்க, அங்கே போவோம். என்னத்தா சிவவாக்கியம் படிக்கலாம்.
ம் பாப்போம்.
வேகடா, எங்க கோயிலுக்கு வந்திருக்க?
மாமா சிவன் கோயில் போமா?
அம்மாமா மாம்பழம் புடுங்கிட்டாங்க.
எங்கேதான் இருக்கு மாம்பழம்?
மாங்காய் இப்பதானே புடுங்க பிச்சாங்க. வந்து பூசாரி பாக்குறாரு, அடி வெளுக்கும் போது மாமா அங்க இல்லம்மா, மாங்காய் இல்ல.
மாம்பழம்.
அண்ணன் சொன்னியா?
இல்ல.
அம்மா அண்ணன்.
என்னடா என்ன ஒண்ணும் இல்லத்த.
டேய் பேட்டி விட்றா,
சாணிக்கா எப்படி இந்த போய் பேட்டி கொடுக்குறானா என்னங்க?
பேட்டி விடு.
பாப்பா கருப்பையா நீ
டேய் வாடா வந்து பேட்டி விட்றா.
அம்மா ரீல்ஸ் பண்ணுங்க.
மத்த நேரம் அப்படியே இது எடுங்கத்தே எடுக்க
ஆ
அம்மா ரீல்ஸ் பண்ணுங்க.
சொல்றியா? ரீல் பண்றியா? ஆ சரி பண்ணுவோம். இந்த இவன் என்னன்னு கேளு.
சிவவாக்கியம் பண்ணிட்டா
ஆமாங்க.
அப்படின்னா எங்களுக்கு அது ஊர்லன்னு கூட தெரியாது.
சூப்பரா நான் பாட்டு படிக்கும்.
அக்கின் போமா.
முருகனை பத்தி என்ன தெரியும்.
இவ்வளவு நேரம் நீ என்னைய கூப்பிட்ட, நான் உட்காந்துருந்தேன்.
டேய் இங்க வாடா, ரீல்ஸ் ஏறா.
சரி போங்கடா.
நாளை செல்லுல மோர் தெரியும்டா.
சிவானி உங்களோட ரீல்ஸ் எடுக்கிறாங்களா?
போமாட்டா, வர மாட்டியா? ஏன்?
சரி ரீல்ஸ் பண்ணுவோம். டேய் ரீல்ஸ் இது வேணுமா?
டே என்னடா
விளையாடு ஓடு.
அது இந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் பார்த்தே பேசணும்.
யார் என்னடான்னு கேட்ட என்ன?
இவனா?
அக்கினி ஆமா, என்னையெல்லாம் மரியாதையா கூப்பிடும்.
ஆறு.
ஆரப்பா இவனா?
என்னையெல்லாம் மரியாதையா தான் கூப்பிடும்.
மரியாதை கொடு, மரியாதை கொடு,
என்னையெல்லாம் உண்மையிலே தான்டா.
என்னடா டேய் என்னடா
டேய் நீயே அசிங்க நீயே அசிங்கப்படாம இருக்கலாம்.
மரியாதை கேட்டு வாங்குது. ஆஹ் ஒரு வாரத்துல முடிஞ்சிடும். அப்புறம் நாலு என்னடா போடும்.
ஆமா.
என்ன சத்யாக்கா விசேஷம் வச்சிருக்காங்களா?
இங்க வரு, எங்க சேட்டையை பாரு.
குரங்கு.
சத்யாக்கா விசேஷம் வச்சிருக்காங்களா?
ஏய் மாமலோட ஒரு கொட்டுறேன்.
ஆமாடா. வா சித்தனை கும்பிட்டு அப்புறம் கொடுப்பாங்களோ?
அப்புறம் அவரை மட்டும் ஒதுக்கிடுவாங்களா?
அவரை கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பச்சாலையா என்ன சொன்ன?
பச்சால பரப்புறது பொங்கல்.
பச்சாலை பரப்புறது சக்கரை பொங்கல். இந்த தளம் போடவும் தளம் போடவும் சூப்பரா இருக்கு. அது இந்த உட்கார்றதுக்கு இதெல்லாம் போடுறது நல்லா இருக்கு. அது நாலு தான் வச்சிருக்காங்க செட்டிங் இது. ஆமா சாமிக்காரன் ரெண்டு அது அஞ்சு வச்சிருக்காங்க போல.
நல்லா வச்சிருக்காங்க ரெண்டு மூணு.
ம் அந்த பக்கத்து இல்ல, பின் பக்கத்துலாம்.
பாப்பா ஜம்மு எனக்கு.
ம் அவ்வளோ இல்லை, கடையில் வாங்கியிருப்பாங்க. கடையில் வாங்கினது தான் டேஸ்ட் அது இதுல. அப்போ ஒருவேளை வேண்டுதல்னால அவங்களாம் செஞ்சு பிடிச்சிருக்கலாம், இல்லைன்னா கடையில் வாங்கியிருக்கலாம்.
வச்சிருக்காங்க போல. உருண்டை
போ ஐயா, ஓடு அரிசி சாப்பிடு, ஓடு அரிசி ஓடு, பொங்க சோறு பொங்க சாப்பிடு, ஓடு ஓடு.
முதல்ல கோயில் வந்து அப்பா நினச்சி நினச்சிக்க அடுத்து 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 முத முத கோயிலுக்கு வந்துட்டு கோயிலுக்கு அழு அழுகுறியா அப்படின்ட்டு.
என்ன இது? சிவானியல்
அழு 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 அழுகிறியா?
சாப்பிடு பாப்பா பொங்கலை.
பொங்கல். பொங்கல் வேணாம்.
ஏன் பச்சரிசி சீனியா? அந்த பயிர் இதுலலாம் இது பண்ண மாட்டாங்களே. ம் அப்படி பண்ற? சரி போவோம், சாப்பிடு.
ம்.